தான் மாயை.
ஓ.
ஓகேங்களா? அந்த குழந்தைக்கு பேரு மகாமாயை. மாயை இல்ல, மகாமாயை. மகாமாயைனா மாயைனாலே இல்யூஷன் அப்படின்னு அர்த்தம்.
ஆமா.
மகாமாயைனா மிகப்பெரிய இல்யூஷன் அர்த்தம். ஓகேங்களா?
ஓகே.
அவங்க தான் வந்து யாரு அப்படின்னா சுபத்திரை. யாரு?
ம்.
கிருஷ்ணருடைய சகோதரி. ஓகேங்களா? அது தெரியாம இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மாரியம்மனை மகமாயின்னு கும்பிட்டுட்டு இருக்கோம்.
ஓ.
நம்ம மகமாயின்னு கும்பிடுறோம் இல்லையா, அது மகமாயி கிடையாது, அது மகாமாயை. அதுதான் மகமாயி.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ இடம் மாத்தி கொண்டு வந்துச்சு. அப்போ அந்த ரெக்கார்டு பிரகாரம் அவர் பிறந்தது நள்ளிரவு டைம் இல்ல, அந்த இரவுல இருந்து இன்னும் விடியல, அந்த விடியறதுக்குள்ள பிறந்துட்டாரு.
ஓகே.
அதுக்குள்ள அந்த குழந்தையை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு நந்தவனத்துல அந்த எங்கன்னா துவாரகையை விட்டு வெளியில எடுத்துட்டு போய் அந்த ஒரு மாடு மேய்க்கிற அந்த இடம் சொல்லுவாங்கல்ல, கோகுலம்னு, அங்க கொண்டு போய் வச்சுட்டு, பிருந்தாவனம் சொல்லுவாங்க, அங்க கொண்டு போய் வச்சுட்டு.
கோகுலம்.